Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான், PKL தான், தமிழ் தலைவாஸ் தான், ஹரியானா ஸ்டீலர்ஸ் தான். வெரி வெரி டஃப் ஃபைட். 32 நிமிஷம் வரைக்கும் எங்கே வேணால் போயிருக்கலாம் மேட்ச்சு. வெரி வெரி க்ளோஸாக போச்சு. கடைசி 2 நிமிஷத்தில் வழக்கம் போல விட்டாங்க. ஷாதுலு இந்த மேன் பிஹைண்ட் that last 2 நிமிஷத்தில் பண்ண ஒரு ஆங்கிள் ஹோல்ட் ஆகட்டும், தை ஹோல்ட் அவுட் ஆகும். அதுக்கேற்ற மாதிரி 40 நிமிஷம் ஆல் அவுட் ஆகிட்டான். அதனால ஆகிட்டோம். அதனால டிஃப்ரென்ஸ் இவ்வளோ தெரிஞ்சிச்சு. எனிவே 7 பாயிண்ட் டிஃப்ரென்ஸ்னால ஒரு பாயிண்ட் உண்டு. ஸ்டார்டிங்கில் வினய் ரைடு எடுத்தார், அவுட் ஆகிட்டா. அவர் வந்து அபிஷேக் அவுட் பண்ணார். ஃபஸ்ட்டு அபிஷேக் அவுட் பண்ணார். நரேந்திர போனார், அவர் ஷாதுலு நரேந்திர அவுட் பண்ணி விட்டார். அப்புறம் விஷால் போனார், தலைவாசுக்கு அப்புறம் தான் ஃபஸ்ட்டு பாயிண்ட் கிடச்சிது. அப்புறம் ஷஃபாகி வந்து சேத்பால் அவுட் பண்ணார், 2-2. இதே மாதிரி தான் போயிட்டு இருந்தது. விஷால் சால் அவங்களாம் score 7-4 8-9, nothing much difference. ஒரு ஸ்டேஜில் கூட 5 பாயிண்ட் டிஃப்ரென்ஸில் இல்லவே இல்லை. நீங்கள் டோட்டலாகவே பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு 5 நிமிஷத்தில் 4-2 2, 10வது நிமிஷத்தில் மட்டும்தான் அவங்க லீடில் இருந்தாங்க ஹரியானா ஸ்டீலர்ஸ் 7-9 2 பாயிண்ட்டு. அதுக்கப்புறம் 15th மினிட்ல நம்ம தான் லீடு 13-10. 20வது நிமிஷத்தில் 17-14 3 பாயிண்ட் லீடு. 25th நிமிஷத்தில் 20 நிமிஷம் 20-18 2 பாயிண்ட் லீடு. 30th 24-24 equal. 35th 27-27 equal. கடைசி 5 நிமிஷத்தில் அவங்க 9 பாயிண்ட் எடுத்துட்டாங்க. நம்மளுக்கு 2 பாயிண்ட் தான் எடுக்க முடிஞ்சது. This is where the match was lost. And try their level best, best defending யூனிட்னு காமெண்டேட்டரே சொல்கிறாங்க. தமிழ் தலைவாசல் ரொம்ப நல்லா விளையாண்டாங்க. அதே டீமோட தான் போனாங்க. Very good. நடுவில் மட்டும் மாசான முத்து வந்தார் ரீப்ளேஸ்மெண்ட் கடைசி 1 or 2 மினிட்ஸில். அவங்க 4 ரைடரோட போனாங்க. அவங்களுக்கு தெரியும் ரைடு பாயிண்ட் ரொம்ப முக்கியம்ட்டு நல்ல பிளானிங்கோட வந்தாங்க. ஏன்னா 4 ரைடு பாயிண்ட் ரைடர் தான் நீங்கள் மேட்ச் ஜெயிச்சது. அவங்களுக்கு 20 ரைடு பாயிண்ட் ஹரியானா ஸ்டீலர்ஸ், நம்மகிட்ட 12 ரைடு பாயிண்ட் தான். எந்த அளவுக்கு பாயிண்ட் எடுக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருந்ததுன்னா, நரேந்தர் 2 பாயிண்ட் ஃபர்ஸ்ட் 10 ரைடில் 2 பாயிண்ட் தான் எடுத்தார். விஷால் வந்து ஃபர்ஸ்ட் 16 ரைடில் 4 பாயிண்ட் தான் எடுத்தாருன்னா பாருங்க எந்த அளவுக்கு அவங்க ஸ்ட்ரகிள் பண்ணாங்கன்னு. டூ ஆர் டைல மாட்டிக்கிறது, லாபி விட்டு லகிலி யாரும் வெளில போகல. நரேந்தர் வந்து ஒரு 2 பாயிண்ட் எடுத்தார். 38வது நிமிஷத்துல 2 பாயிண்ட். ஜெய்தீப்பையும் இன்னொருத்தர் அவுட் பண்ணார். 27-26, 32 நிமிஷம் தான் இருக்குது. ஒரு பாயிண்ட் தான் டிஃப்ரென்ஸ். பாருங்க எப்படி மாறிடுச்சு. ஆல் அவுட் இவ்வளோக்கு ஃபர்ஸ்ட் அவங்க தான் ஆனாங்க. ஹரியானா ஸ்டீலர்ஸ் 13வது நிமிஷத்தில் ஆல் அவுட்டு, நம்ம 40வது நிமிஷத்தில் ஆல் அவுட் ஆனோம். ஒன்று தான் இருந்தது. 7வது நிமிஷத்தில் அவங்க ஆல் அவுட் ஆயிருந்திருக்கணும். பட் அப்படியே ஒரு 6 நிமிஷம் இழுத்துட்டு போனார் வினய். ஏன்னோ பஸ்தாமி வேற அப்பப்போ அட்வைஸ் கொடுத்துட்டே இருந்தார் டீமுக்கு. நைட் 7th மினிட்ல ஒருத்தர் மட்டும் தான் ஹரியானா Steelers facing and all out. But அந்த நேரத்தில் அபிஷேக் அவுட் பண்ணிட்டார். அபிஷேக் அவுட் செகண்ட் டைம் அவர் அபிஷேக் பண்ணல, அவங்களுக்கு ரிவைவ் ஆகி ஒரு பிளேயர் வேறு வந்துட்டாங்க. அப்புறம் வினய் கெட்ஸ் ஒரு super raid, 2 + 1 3 point, score 7-7. Suppose to be all out. அந்த இடத்துல மேட்ச் முடிய வேண்டியது. அதுக்கப்புறம் ஸ்ட்ராங்காக வந்துருந்துருக்கலாம் நம்ம. Happens heat of the moment. Big team வேறு, நம்பர் 1 டீம் வேறு. அங்கேருந்து வெளிலேருந்து கற்றுட்டே இருக்காரு மன்பிரீத் சிங் கோச்சு. 10வது நிமிஷத்தில் சூப்பர் டேக்கில் விஷால் சாஹல் அவுட் பண்ணிட்டாங்க. ராகுல் சேத்பால் தான் அவுட் பண்ணார். அண்ட் மொத்தத்தில் தே ஃபாட் வெல். ஷஃபாகி வந்து சேத்பால் அவுட் பண்ணார். ஷாதுலு அண்ட் ஷஃபாகி நல்லா இருந்தது ஃபேஸ் ஆஃப். ஏன்னா ரெண்டு பேருமே ஈரானியன் பிளேயர்ஸ் இல்லையா. அண்ட் விஷால் ஒரு 2 பாயிண்ட் எடுத்தார் திடீர்னு. அண்ட் நிறைய மிஸ்டேக்ஸ் இங்கே இங்கே சின்ன சின்ன mistake heat of the moment நடந்து. ஆஃப் டைமில் 17-14 நம்ம தான் லீடு, 3 பாயிண்ட் லீடு ஆஃப் டைமில். பட் அகைன் விஷால் நடுவில் கொஞ்சம் இன்ஜுரி வேறு ஆச்சு. அப்புறம் போயிட்டு திருப்பி உள்ள வந்தார். லாட் ஆஃப் எம்டி ரைடு எடுத்தாங்க. ரன்னிங் ஹேண்ட் டச் சரியாக டச் ஆகலை நமக்கு. பாருங்க, ரைடிலே ஸ்ட்ரைட்டாகவே 8 பாயிண்ட் நம்ம விட்டோம் ரைடில் அவங்கக்கிட்ட.
சூப்பர் ரைடில் அவங்க 1 நம்ம 0. டேக்கிள் பாயிண்டில் ரெண்டு பேருமே 11-11. ஆல் அவுட்டில் ரெண்டு பேருக்கு 1-1 2-2. அப்புறம் எக்ஸ்ட்ரா பாயிண்ட் தமிழ் தலைவாஸ் 4 எக்ஸ்ட்ரா பாயிண்ட்ல, ஏன்னா ஜெர்சி புள்ளிங்க நிலமா நடந்தது, அவங்களுக்கு 1 தான். But never the less Narender 4 point, Vishal Chahal 4 point, Moin Shafaghi 7, Bastami 2, Abhishek டக்கு. அண்ட் அந்த சைடு பார்த்தீங்கன்னா வினய் ஒரு 10 பாயிண்ட்டு, சிவம் பட்டாரே 6, ஷாதுலு ஒரு 8 பாயிண்ட்டு, விஷால் டாட்டே 4. இது 4 பேருமே ரைடர்ஸ் அவங்களுக்கு. ஜெய்தீப் 1, ராகுல் செட்பால் ஒரு 3, சஞ்சய் 1 1. அடிக்கடி ஜெர்சிங் புல்லிங் நடந்தது. அபிஷேக் ஒரு வாட்டி புல் பண்ணாங்கன்ட்டு ஒரு மைனஸ் பாயிண்ட் வர கொடுத்து விட்டாங்க. 25-26 ஆச்சு, ஒரு பாயிண்ட் லீடில் போனாங்க 34வது நிமிஷத்தில். அது வரைக்கும் ஈக்குவலாக தான் இருந்தது. ஹீட் ஆஃப் the moment நடக்குது, யாரும் வேணும் பண்ணுறதில்ல. 38 நிமிஷம் வரைக்கும் மேட்சை நம்ம கையில் வச்சுட்டு இருந்து கடைசி 2 நிமிஷத்தில் விட்டது கொஞ்சம் வைத்தறிச்சலாக தான் இருக்குது. ஆல் அவுட் ஆனதுனால தான் பாயிண்ட் டிஃப்ரென்ஸ் இவ்வளோ தெரியுது. ஆல் அவுட் மட்டும் ஆயில்லைன்னா இன்னும் ஒரு 2-3 பாயிண்ட் கம்மியாக இருந்திருக்கும். Haryana Steelers 4 riders plus 3 டிஃபென்ஸோட போனாங்க. அது பெய்ட் ஆல்சோ, ஏன்னா அவங்களுக்கு தெரியும் ரொம்ப நாளாக டிஃபென்ஸ் தமிழ் தலைவாஸ் அவங்கள டேக்கிள் பண்ணுறது ரொம்ப கஷ்டம்ட்டுன்னு. 4 வின் இன் ரோ வந்தாங்க, இப்போ 5th win in row. And மொத்தத்தில் கடைசி வரைக்கும் நீயா நானா போட்டு போராடா எதிர்நீச்சல் மாதிரி தான் போச்சு. நீங்களும் பார்த்துருப்பீங்க. எந்த இடத்துல மேட்ச் மாறுச்சுன்னு நீங்கள் சொல்லுங்கள் ஒப்பீனியனை. ஷாதுலு வந்து ஒரு வாட்டி மொயின் ஷபாய்க்கு அவுட் பண்ணார். அப்போ ஸ்கோர் 21-21 ஈக்குவலாக தான். எந்த ஒரு ஸ்டேஜ்லுமே 4 பாயிண்ட் லீடு யாருமே எடுக்கவே இல்லை, எக்ஸப்ட் கடைசி ஆல் அவுட் ஆனதுனால. அந்த ஃபஸ்ட்டே 7வது நிமிஷம் ஆல் அவுட் இருந்தாலும் அவங்க ரொம்ப ப்ரெஷரில் வந்துருப்பாங்க. ஷாதுலுவெல்லாம் 2 வாட்டி அவுட் பண்ணாங்க. நல்லா அழகாக சுற்றி வலிச்சு போட்டு பிடிக்கிறதாட்டம் ஒருத்தர் பிடிச்ச 4 பேர் வந்து ஜம்ப் பண்ணது. அண்ட் ஒரு வாட்டி எடுத்த உடனே அந்த பிளேயர் யாருன்னு தெரியல, அடியிலேருந்து ஒரு கை விட்டு 3 பாயிண்ட் எடுத்துட்டார். எல்லாரும் வந்து அவரை மடங்கிட்டாங்க. அந்த இடத்துல வந்து கை வர விட்டா ஒரு வாட்டி தெலுங்கு டைட்டன்ஸ் இவரு பண்ணார் நம்ம அஜிங்க்யா பவார். அந்த மாதிரி எங்கே கையை விட்டு தொட்டார், அந்த இடத்துல 3 பாயிண்ட் போயிடுச்சு ஸ்ட்ரைட்டாகவே. அவுட் ஆக வேண்டியது அவர். டக்கு ஞாபகம் இல்லை யார் அந்த பிளேயருன்னு. But it was like that. And Narender 4 point தான், இன்னொரு 5-6 பாயிண்ட் எடுத்ததால யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். ரைடர் லேட்டஸ்ட் டவுன் தான் சொல்லுவோம். Defence they played their part very well. Score லைனே பாருங்களேன், 36-21 தானே, 51-21, 56-60 போகிற இடத்துல 36 தான் கொடுத்துருக்கோம். நம்ம 29, 7 பாயிண்ட் டிஃப்ரென்ஸ் தான். நெவர் தலஸ் ஒன்றும் டிஜெக்டட் ஆக வேண்டாம், அது நான் தான் அப்பயே சொன்னேன் அப்படின்லாம் பெருசாக யாரும் பேச வேண்டாம். They fought well. எவ்வளோ கஷ்டம்னு தெரியும். அடி வேறப்பட்டது, பஸ்ஸாமிக்கு அடிப்படுது, இவருக்கு அடிப்படுது, நான் விஷால் சாஹலுக்கு. It's not easy. They try their level best. One of the best team இந்த டோர்னமெண்ட். உங்களுக்கே தெரியும், ஹரியானா ஸ்டீலர்ஸ் நம்பர் 1ல இருக்காங்க. அவங்ககிட்ட டஃப்பு தண்ணி காமிச்சு 38வது நிமிஷம் வரைக்கும் ஈக்குவலாக இருந்தாங்கன்னா it's something good. அந்த லாஸ்ட்டில் அந்த ஃபினிஷிங் டச்சில் கொஞ்சம் மிஸ் ஆயிடுச்சு கேல்குலேஷன் அது இதுன்னு. பட் what to two, நிறையா மல்டிபிள் பாயிண்ட் அவங்க எடுத்துகிட்டு போயிட்டாங்க. அவங்களோட சிவம் பட்டாரே ஆகட்டும், மற்ற ரைடர்ஸ் எல்லாம் நம்மளால ஒரு பாயிண்ட் தான் இருக்கும்போது மல்டி பாயிண்ட் ரைடு ஒரே ஒரு வாட்டி நரேந்தர் எடுத்தார். That could be the difference நம்ம சொல்லலாம். எனிவே அப்டேட் பண்ணிட்டு நீங்கள் என்ன நினைக்கிறத பற்றி சொல்லுங்கள். இதோட கோச் கார்னர், ப்ரெஸ் கார்னர்லாம் பொறுமையாக எடுத்துன்னு வரேன் நான். இப்போதைக்கு தான் உங்கள் கருத்து எது வந்தாலும் சொல்லுங்கள். எங்கே மார்ச் மேட்ச்னு சொல்லுங்கள். பரிபாத்தத்திற்கு நன்றி. லைக், கமெண்ட், சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சந்திக்கிறேன். Thank you so much.